லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் பெண் ஒருவர் விபத்துக்குள்ளாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான விபத்து அது. அந்த விபத்து எப்படி நடந்தது என்பது பற்றி விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அத்துடன் கேன்சர் ஆராய்ச்சி துறையில், புற்றுநோய் ஆராய்ச்சி துறையில் யூகே மருத்துவர்கள் மீண்டும் ஒரு பெரிய சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். அது என்ன சாதனை என்பது பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகள் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. ஹீத்ரூ விமான நிலையத்தில் அந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த பெண்ணுக்கு வந்து 52 வயது, 30 வருடங்களாக ஹீத்ரூ விமான நிலையத்தில் வேலை செய்து கொண்டு வர ஒரு ஸ்டாஃப். உங்களுக்கு தெரியும், அந்த பேக்கேஜ் கிளைம் பகுதியில் ஒரு பெல்ட்டில் வந்து எங்களுடைய சூட் கேஸுகள் மற்ற மற்ற பேக்கேஜ் எல்லாம் வந்து இருக்கும் அந்த பெல்ட்டில். அந்த பெல்ட்டை சொல்கிறது கொன்வேயர் பெல்ட் என்று சொல்லி. அப்போ இந்த பெண் ஊழியர் என்ன செய்கிறான்னு சொன்னால், கழுத்தில் வந்து ஸ்கார்ஃப் கட்டி இருந்திருக்கிறா. யாரோ ஒரு பேசஞ்சருடைய சூட் கேஸ் ஒன்றை எடுத்து கொடுக்கறதுக்காக, ஹெல்ப் பண்ணுறதுக்காக அதில் குனிஞ்சிருக்கிறா. அப்படி குனியக்குள்ள வந்து அந்த கழுத்தில் கட்டி இந்த ஸ்கார்ஃப் வந்து அந்த பெல்ட்டுக்குள்ளே சிக்கிப்பட்டு அப்படியே இழுபட்டு அப்படியே கொண்டு சுவரோட அடிச்சிட்டுது இவாவை. அதில் இவாக்கு தலையில் வந்து பலத்த காயமடைஞ்சு இன்றைக்கு வந்து சுயநினைவு இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், இப்படியான ஒரு விபத்து நடந்தது இதுதான் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுது. ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய வரலாற்றிலையும் சரி, யூகேனுடைய வரலாற்றிலையும் சரி, இப்படியான ஒரு விபத்து நடந்ததே இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இது முற்றிலும் ஒரு எதிர்பாராத விபத்து. நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், இந்த சாரி உடுத்துக்கொண்டு மோட்டார் பைக்கில் பின்னுக்கிருந்து போகக்குள்ள அந்த சாரி வந்து மோட்டார் பைக்கில் சில்லுக்குள்ள சிக்கிப்பட்டு அதில் ஆக்சிடென்ட் ஆகி அதிலேயும் ஆட்கள் இறந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். எனவே வந்து இப்படியான விபத்துக்கள் வந்து எதிர்பாராத விதமாக நடக்கும். விபத்துக்கள் எப்படி நடக்கும் என்று எங்களால் சொல்ல முடியாது. எனவே நாங்கள் பொதுவாக அவதானமாக இருப்பது நல்லது. இந்த பெண்ணுக்கு வந்து சத்திர சிகிச்சை செய்யறதுக்கு 3 லட்சம் பவுண்ட்ஸ், அதாவது 300,000 பவுண்ட்ஸ் தேவைப்படும் என்று சொல்லி எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இவாவை வந்து வேலைக்கு அமர்த்தின அந்த மென்சிஸ் என்ற நிறுவனம் அவர்கள்ட்ட வந்து கிளைம் பண்ணப்பட்டது. ஆனால் தாங்கள் வந்து அந்த காசை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த நிறுவனம் சொல்லுது. குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துக்கும் இந்த ஊழியருடைய குடும்பத்தினருக்கும் இடையில வந்து இப்போ ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. எனவே எந்த நேரத்தில் என்ன விதமான விபத்துக்கள் ஏற்படும் என்று எங்களால் கணிக்க முடியாது. எனவே நாங்கள் எல்லோருமே அவதானமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக யூகேனுடைய வெதர். நாளை திங்கட்கிழமை தொடக்கம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை நல்ல வெதராக இருக்கும். மேக்சிமம் 23 பாகை வரைக்கும் வெயில் இருக்கும் என்று சொல்லி நான் போன கிழமை சொல்லியிருந்தேன். சொன்னபடியே இப்போ அதுக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையே நல்ல வெதராக இருக்கிறது, நல்ல வெயிலாக இருக்கின்றது. மகிழ்ச்சியான விஷயம். இந்த வெதர் வந்து வரும் 14ஆம் தேதி வரை நீடித்து செல்லும் என்று சொல்லி இப்போ எதிர்வு கூறப்பட்டிருக்குது. 14ஆம் தேதி வரைக்கும் நல்ல வெதராக இருக்கும். மேக்சிமம் 23 பாகை வரைக்கும் போகும். 18 பாகைக்கு குறையாது என்று சொல்லி சொல்லப்படுது. இருந்தாலுமே கூட ஓரிரு நாட்கள் வந்து மெல்லிய மழை, லைட்டாக மழை பெய்யும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படி தொடர்ச்சியாக 10 நாட்களுக்கு மேலாக ஒரு நல்ல வெதர் இருக்கிறது. இந்த வருஷத்துல இதுதான் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுது.
இருந்த போதிலுமே கூட இந்த வாரத்தில் ஓரிரு நாட்களில் லேசான மழைத்தூறலும் இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அத்துடன் இந்த காலப்பகுதியை, இந்த வெயில் காலப்பகுதியை வந்து மினி ஹீட் வேவ் என்று சொல்லி அழைக்கப்படுது. ஜூலை 4ஆம் தேதி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. யூகேயிலே பொது தேர்தலுக்கான காலப்பகுதி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இரண்டு பிரதானமான கட்சிகளும் மாறி மாறி பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மாறி மாறி புதிய புதிய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது லேபர் கட்சி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அது என்னென்று சொன்னால், லேபர் கட்சியினுடைய ஆட்சி அமைக்கப்பட்டால், லேபர் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றால் லண்டன் மேயர் சாதிக்கானுடன் இணைந்து தாங்கள் பாரிய பணிகளை லண்டனிலே முன்னெடுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக லண்டன் அண்டர் கிரவுண்ட் சேவைகள் வந்து விஸ்தரிக்கப்படும் என்று சொல்லியும் நவீனமயப்படுத்தப்படும் என்று சொல்லியும் ஹெய்ஸ்டாமர் சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே லண்டன் மேயராக இருக்கக்கூடிய சாதிக்கான் இந்த போக்குவரத்து விஷயத்தில் மிகவும் கண்ணுங்கருத்துமாக இருப்பார். நிறைய பொது போக்குவரத்து சேவைகளை வந்து அறிமுகப்படுத்தி அதுக்கான கட்டணங்களை குறைச்சு இந்த மாதிரியான செயற்பாடுகளில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவருடன் இணைந்து மேலும் பல திட்டங்களை முன்னெடுப்போம் என்று சொல்லி ஹெய்ஸ்டாமர் சொல்லியிருக்கின்றார். புதிதாக ஒரு கிராஸ் ரயில் சர்வீஸ் ஒன்றை கொண்டு வரப்போகின்றார்களாம். இப்ப இருக்கிற கிராஸ் ரயில் சர்வீஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எலிசபெத் லைன். அதுவே ஒரு நல்ல நவீன சேவை தான், நிறைய இடங்களை இணைக்கிற ஒரு சர்வீஸ். இப்பொழுது அதனோட சேர்த்து கிராஸ் ரயில் 2 என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வரப்போகின்றார்களாம். அதன் மூலம் இன்னும் ஏராளமான மக்கள் பயனடைவார்கள் என்று சொல்லி லேபர் கட்சி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இப்ப இருக்கக்கூடிய லண்டன் அண்டர் கிரவுண்ட் சேவைகளை வந்து இன்னும் தூர இடங்களுக்கு விஸ்தரித்து அதை நவீனமயப்படுத்த போறோம் என்று சொல்லி லேபர் கட்சி அறிவிச்சிருக்கு. லேபர் கட்சியினுடைய வாக்குறுதி ஒருபுறம் இப்படி இருக்க, மறுபுறம் கன்சர்வேட்டிவ் கட்சியும் புதிதாக ஒரு வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் புதிதாக ஜிபி சர்ஜரிஸ் வந்து அமைக்கப்படுமாம். யூகே முழுவதும் புதிதாக 100 ஜிபி சர்ஜரிஸ் வந்து தாங்கள் கட்டுவோம் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி அறிவிச்சிருக்கு. இதன் மூலம் நீங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கியூல நிற்க தேவையில்லை, காத்திருக்க தேவையில்லை, நீங்கள் ஜிபி சர்ஜரிஸுக்கு போயிட்டு உங்களுக்கான சிகிச்சைகளை வந்து மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூகே முழுவதும் புதிதாக 50 லோக்கல் டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ் வந்து ஆரம்பிக்க போயினமாம். லோக்கல் டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ் அது உங்களுக்கு தெரியும், இந்த ஆபத்தான வருத்தங்கள் இருந்தால் அதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது தான் இந்த டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ். எனவே அப்படியான சென்டர்ஸ் வந்து யூகே முழுவதும் 50 சென்டர்ஸ் வந்து உருவாக்கப்படுமாம். அதன் மூலம் ஒரு வருஷத்துல 2.5 மில்லியன் பேஷண்ட்ஸ் வந்து தங்களுக்கான வருத்தங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி அறிவிச்சிருக்குது. எனவே கன்சர்வேட்டிவ் கட்சியும் லேபர் கட்சியும் மாறி மாறி வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று. யூகேல கேன்சர் சம்பந்தமான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அந்த ஆராய்ச்சிகளோட முடிவில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். நான் கேன்சர் நோய்க்கான வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டு அது வெற்றிகரமாக ஒரு நோயாளிக்கு ஏற்றப்பட்டிருக்கு என்று சொல்லி, அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு என்னென்று சொன்னால், ஆண்களுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு வகையான கேன்சரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுடைய உமிழ்நீருக்கு தானே எச்சில், அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தே கண்டுபிடிக்க முடியுமாம். அதாவது நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்க தேவையில்லை, வேறு எந்த விதமான டெஸ்ட்டும் எடுக்க தேவையில்லை. எங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரை மட்டும் டெஸ்ட் பண்ணினா போதுமாம், எங்களுக்கு வரக்கூடிய ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு வகையான கேன்சரை வந்து கண்டுபிடிக்க முடியுமாம் என்று சொல்லி இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த கேன்சரை சொல்றது ப்ரொஸ்டேட் கேன்சர் என்று சொல்லி, அதாவது ஆண்களோட உடம்புல வந்து ப்ரொஸ்டேட் கிளாண்ட் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி நான் அதில் படத்தில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இந்த இடத்துல வரக்கூடிய ஒரு புற்றுநோய் காரணமாக, இதில் வந்து வேகமாக உடம்பு முழுக்க பரவுற இந்த புற்றுநோய் காரணமாக ஒரு வருஷத்துல யூகேல மட்டும் 12,000 ஆண்கள் இறக்கிறார்களாம். ஒரு வருஷத்துல யூகேல மட்டும் 12,000 ஆண்கள் இறக்கிறார்கள் இந்த புரோஸ்டேட் கேன்சர் காரணமாக. எனவே இந்த கேன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ உமிழ்நீரை பயன்படுத்தி அதில் ஒரு சின்ன டெஸ்ட் செய்தால் போதும். அதை சொல்லி நாம் ஸ்பிட் டெஸ்ட் என்று சொல்லி அந்த ஒரு டெஸ்ட் செய்தால் போதும் என்று சொல்லி இப்பொழுது யூகே ஆராய்ச்சியாளர்கள், யூகே விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கணும். இந்த கண்டுபிடிப்பானது கேன்சர் ஆராய்ச்சி துறையில ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட புரோஸ்டேட் கேன்சரால் பாதிக்கப்படுற பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வந்து இதில் காப்பாற்றப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனக்கு அந்த புரோஸ்டேட் கேன்சர் அல்லது புரோஸ்டேட் கிளாண்டுக்குரிய சரியான தமிழ் பதம் தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் போடுங்க. எனவே இந்த அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த யூகே ஆராய்ச்சியாளர்களுக்கு, யூகே விஞ்ஞானிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.